ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்னையோடு தோல்வி இல்லை, அந்த அன்னை இன்றி வாழ்வில் வெற்றியும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இந்த நாளுடைய சிந்தனை. அன்புக்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் இந்த உலகை பிடித்திருக்கின்ற மாபெரும் மனநோய்களில் ஒன்று பயம் என்று கோர்டன் பால் என்கின்ற ஒரு உளவியலார் சொல்லுகிறார். பயம் உண்மைதான், சிந்தித்து பார்த்தால் உண்மையாக தான் இருக்கிறது. நம்மில் பல பேருக்கு கடந்த காலத்தை நினைத்தால் பயம் இல்லையா? கடந்த காலத்தில் நடைபெற்ற கசப்பான அனுபவங்கள் பயம். சில பேருக்கு எதிர்காலத்தை நினைத்தால் பயம், என்ன நடக்குமோ, எப்படி நடக்குமோ, எப்படி தான் நாம் இருக்க போகிறோமோ, எதிர்காலத்தை நினைத்தால் பயம். இன்னும் ஒரு சில பேருக்கு மனிதர்களை கண்டால் பயம். சில பேருக்கு மாமியாரை கண்டாலே பயம். சில பேருக்கு மாமனாரை கண்டால் பயம். சில ஆட்களை பார்த்தாலே பயம். இன்னும் ஒரு சில பேருக்கு மிருகங்களை கண்டால் பயம். சில பேருக்கு நாயை கண்டால் பயம், பூனையை கண்டால் பயம். மாவீரர் நெப்போலியன் நெப்போலியன் போனப்பாட், அவருக்கு பூனை கண்டால் பயம். சில பேருக்கு மிருகங்களை கண்டால் பயம். இன்னும் ஒரு சில பேருக்கு தனியாக இருப்பதே பயம். வீட்டில் தனியாக இருக்க மாட்டார்கள், பயப்படுவாங்க. சில பேர் கூட்டத்தை பார்த்தால் பயம். பயத்தை நாம் பெரிய பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். அன்புக்குரிய, இந்த பயம் என்ன செய்யும் என்றால், இந்த பயத்தில் இருப்பவர்கள் முயற்சிகளை எடுக்க மாட்டார்கள். ஐயோ ஏதாவது செஞ்சோம்னா தோல்வியில் போயிடுமோ, முயற்சி எடுக்க மாட்டாங்க. இந்த பயம் இருப்பவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நிகழ்வுகளை சரியான கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் நிறைய எது சரி எது தவறுனே தெரியாது. இன்னும் ஒரு சில பேருக்கு இந்த பயம் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனத்திராணி இருக்காது, பயம். இந்த நாளுடைய நற்செய்தி கேட்டீங்களா? ரொம்ப அழகான செய்தி. Do not be afraid. பயப்படாதீங்க, அஞ்சாதீர்கள். யாருடைய வார்த்தை? இயேசுடைய வார்த்தை. அஞ்சாதீர்கள். எதற்கு பயப்பட வேண்டும், எதற்கு பயப்படக்கூடாது? ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உடலை கொல்பவருக்கு நீங்க பயப்படாதீங்க, உடலை கொல்பவருக்கு அஞ்சு பயப்பட வேண்டாம் இல்லையா? உடலை கொல்பவர் மனிதர்களுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. பணமோ பதவியோ மனிதர்களை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. யாருக்கு பயப்பட வேண்டும்? யாருக்கு? உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் தள்ளுகின்ற வல்லவர் யாரு? கடவுளுக்கு பயப்படுகிறது. The fear of God.
அதெல்லாம் இன்றைக்கு மழுங்கி போகின்றன. அதனால தான் தவறுகள், அதனால தான் நிறைய தவறான உறவுகள், அதனால தான் நிறைய பிழைகள். ஃபியர் ஆஃப் காட் இல்லையா? கடவுள் மேல் கொள்கின்ற அச்சம் ஞானத்தின் தொடக்கம். ஆக கடவுள் மேல் வைக்கின்ற அந்த பயம் நமக்கு இல்லாமல் போகிறது. அதாவது நாம் ஒன்று கடவுளுக்கு நாம் பயப்பட வேண்டுமே தவிர மனிதர்களுக்கு அல்ல. அதான் இன்றைய நாளுடைய சிந்தனை. அழகாக ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. யார் சொல்லுவா? என்னைக்காவது நீங்கள் எண்ணி இருக்கிறீங்களா? எங்கள் தலை தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது, சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள். ஆகவே therefore do not be fear. அதான் ஆண்டவருடைய அழகான வாக்குத்தத்தம். அஞ்சாதீர்கள். பாப்பரசர் Benedict, the first address to the public when he was elected as a pope, என்ன தெரியுமா சொன்னார்? Do not be fear. அதான் அவருடைய பயன்படுத்திய முதல் வார்த்தை, the first word, அஞ்சாதீர்கள். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுள் மேல் நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்வாக மாறுகிறது. இன்றைக்கு பாத்திமா அன்னையினுடைய விழா. இந்த காட்சியை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ரொம்ப பிடித்த காட்சி. ஜான் பால் the second பயங்கரமான பாப்பா பாத்திமா அன்னையின் மேல் பக்தி உடையவர். அந்த ரஷ்யாவுடைய நிகழ்வு, நரகம், குழந்தைகள், ஆடு. ஆக முதல் உலகப்போர் நடந்த சமயம் உலகமே பயந்து கொண்டிருந்த பொழுது அம்மா தேவதாய் பாத்திமா நகரில் காட்சி கொடுத்து மிகப்பெரிய பலமாக, சக்தியாக, ஆற்றலாக உலகத்திற்கு காட்சி கொடுத்த அந்த நாள்தான் மீண்டுமாக நினைவு கூறுகின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பயமோ தோல்வியோ அல்லது சவால்களோ அன்னையின் மேல் நம்பிக்கை வைக்கின்ற வாழ்வாக நமக்கு அமைய வேண்டும். ஆகவே அஞ்சாதீர்கள், கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கை, பாத்திமா அன்னையினுடைய பரிந்துரையை கேட்போம். தினசரி திருமண வாழும் குடும்ப வாழும் இயேசு ஆண்டவர் பார்த்து கொள்வார். அவர்தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவும் வாழ்வும் முழுமையும் என்று உங்கள் குடும்ப வாழ்க்கையெல்லாம் எடுத்துச் செல்லுங்கள். கடவுளுடைய மேல் நம்பிக்கை வைக்கின்ற மனிதர்களாய் மக்களாய் நீங்கள் வாழுங்கள் என்று உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.